ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து ஏபிசி மால்ட் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இந்த மூணையும் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம அரைச்சி உள்ளதை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கலரி விட்டுகிட்டே இருக்கலாம். இதில் இருக்க தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம நாட்டு சக்கரை சேர்க்க ஆரம்பிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நாட்டு சக்கரை சேர்த்திக்கலாம். நான் வந்து ஆப்பிள், கேரட், பீட்ரூட் இந்த மூணும் வந்து அரை கிலோ அளவு எடுத்திருக்கேன். இதுக்கு அரை கிலோ அளவுக்கு அரை கிலோ நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கூட நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டதுனால தண்ணி விட ஆரம்பிக்கும். இது வந்து ஏகம் ஃபுல்லாக தெறிக்கவும் ஆரம்பிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கை விடாமல் கலரிட்டே இருங்க. கலர கலர வந்து கட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னு. இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறமா பாதாம், முந்திரி, ஏலக்காய் இதை வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அதையும் போட்டுக்கலாம். நான் வந்து இதில் போடல, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கிறேன்னா போட்டுக்குங்க. இப்போ அங்கங்கே பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் விடுற மாதிரி இருக்கும். இந்த பதம் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல வச்சு கைவிடாமல் கலரிட்டே இருங்க. இந்த ஏபிசி மால்ட் வந்து நீங்கள் இரும்பு வடைச்சட்டியில் செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நமக்கு இரும்பு சத்தும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலர கலர நல்லா ட்ரை ஆகிட்டே இருக்கும். அது வந்து நம்ம கலருக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் கலர கலர பார்த்தீங்கன்னா ட்ரை ஆ பவுட்ரு ஃபார்மில் நல்லா வர ஆரம்பிச்சிடும். நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக காட்டிகிட்டே இருக்கேன், நீங்கள் பாருங்கள். குழந்தைகளுக்கு ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு, காம்ப்ளான் இந்த மாதிரி பாலில் போட்டு கொடுக்குறதுக்கு பதிலாக நம்ம ஏபிசி மால்ட் வீட்லேயே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இதுவே வந்து குழந்தைகளுக்கு பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அவங்களும் விருப்பப்பட்டு குடிச்சுக்குவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பவுட்ரு ஃபார்மில் வந்துருச்சு. இது கைவிடாமல் கலரிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பவுட்ரு ஃபார்மில் வந்துடும். இல்லை இன்னும் உங்களுக்கு பவுட்ரு மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆற வச்சு எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மால்ட்டை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் பால் காய வச்சுட்டு அதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு மால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம குடிச்சிக்க வேண்டியதான். அவ்வளோதான். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஜெய்தஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெய்தஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.